Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, உணவு உண்ட பின் நடப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைய அவசர யுகத்தில் உடற்பயிற்சி செய்வதற்கெல்லாம் நேரமே இல்லை என்பதுதான் பலரின் கருத்தாக இருக்கிறது. அவர்கள் எல்லாம் குறைந்தபட்சம் நடைபயிற்சி செய்வதன் மூலமாக தங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் மருத்துவர்களின் பரிந்துரையாக இருக்கிறது. ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் தினமும் 10,000 அடி நடக்க வேண்டும் என்றுதான் பலர் காலம் காலமாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அதைவிட குறைந்த தூரம் நடப்பதன் மூலமே உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்று புதிய ரிசர்ச் ஒன்று சொல்கிறது. உடல் எடையை எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்க உலகம் முழுவதும் உள்ள மருத்துவ முறைகள் பரிந்துரைக்கும் ஒரு தீர்வுதான் நடைபயிற்சி. தினமும் 5000 அடிகளுக்கும் குறைவாக நடப்பதன் மூலம் நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் என்று ஆய்வுகள் சொல்கிறது. இதற்கிடையே சாப்பிட்ட பிறகு உட்காருவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு உணவிற்கும் பிறகு நடப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். நோய்களை தடுக்க ஒரு நாளைக்கு 100 நடைகள், அதாவது 100 ஸ்டெப்ஸ் நடக்க வேண்டும். சரியாக சாப்பிடுவது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இதற்கு உங்கள் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் சாப்பிட்ட பிறகு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்களுடைய ஆரோக்கியமும் அடங்கியுள்ளது. ஆயுர்வேதத்தின்படி நீங்கள் சாப்பிட்ட பிறகு நடக்க வேண்டும். 100 நடைகளே போதும். இது ஷட்பாவலி என அழைக்கப்படுகிறது. இந்த ஷட்பாவலி என்பது ஒரு மராத்தி வார்த்தை என வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இந்த பழக்கம் பல சதாப்தங்களாக நடைமுறையில் உள்ளது. ஒருவரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் பயனுள்ளதாகவும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் செரிமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருக்கிறீர்களா? ஆம் என்றால் சாப்பிட்ட பிறகு குறைந்தது 100 நடைகள் நடக்க முயற்சிக்க வேண்டும். உணவு உண்ட பிறகு நடைபயிற்சி செய்வதும் உடலில் நல்ல செரிமான பழக்கத்தை வளர்க்க உதவுகிறது. விறுவிறுப்பான நடைப்பயிற்சியை முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கவும் உங்கள் செரிமான செயல்முறையை மேம்படுத்தவும் மிகவும் பயனுள்ள வழிகளில் ஒன்றாகும். சாப்பிட்ட பிறகு 100 நடைகள் நடப்பது உங்கள் இரத்த சர்க்கரை அளவையும் பராமரிக்க உதவும். ஒவ்வொரு உணவிற்கும் பிறகு ஒரு சிறிய நடைப்பயிற்சி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் என்ற ரிசர்ச் கண்டறிந்துள்ளது. டைப் 2 நீரிழிவு போன்ற நோய்களை தடுக்க உணவுக்கு பிறகு சிறிது நேரம் நடக்க முயற்சிக்க வேண்டும். அதிக ட்ரைகிளிசரைடு அளவுகள் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற நோய்க்குறி உட்பட பல நிலைமைகளை அதிகரிக்கலாம். இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை உயர்த்தும். நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கிறது என்று ரிசர்ச் சொல்கிறது. கலோரிகளை எரிப்பது உடல் எடையை குறைக்க சிறந்த வழியாகும். நீங்கள் தினமும் போதுமான உடற்பயிற்சி செய்யவில்லை, ஆனால் உடல் எடையை குறைக்க விரும்பினால் உணவுக்கு பிறகு நடக்க வேண்டும். கூடுதல் கலோரிகளை எரிக்க ஒவ்வொரு நாளும் குறைந்தது 30 நிமிடங்களாவது வேகமாக நடக்க வேண்டும். விறுவிறுப்பான நடைபயிற்சி சிறந்த வழி. எனவே நீங்கள் எவ்வளவு விரைவாக நடக்கிறீர்களோ அவ்வளவு கலோரிகளை எரிக்க முடியும்.
உணவு உண்ட உடனேயே தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது செரிமானத்தை மெதுவாக்கும். இது உடல் பருமனுக்கும் வழிவகுக்கும். தாகமாக உணர்ந்தால் உணவுக்கு இடையில் தண்ணீர் குடிக்கலாம். சாப்பிட்ட உடனேயே தூங்கக்கூடாது. ஏனெனில் இது உடல் கொழுப்பை அதிகரிக்கிறது. உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தையும் குறைக்கிறது. மேலும் உணவு சரியாக ஜீரணமாகாது. சாப்பிட்ட உடனேயே நீண்ட தூரம் நடப்பது உங்களுக்கு ஆரோக்கியமற்றது மற்றும் செரிமான பிரச்சனைகளை அதிகரிக்கிறது. உங்கள் செரிமான ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உணவுக்கு பிறகு நீச்சல், பயணம் மற்றும் உடற்பயிற்சி செய்வதை தவிர்க்க வேண்டும். விறுவிறுப்பான நடைபயிற்சி உங்களுக்கு நல்லது என்றாலும் சாப்பிட்ட உடனேயே வேகமாக நடக்காதீர்கள். மெதுவான வேகத்தில் தொடங்கி வேகத்தை எடுக்க வேண்டும். எனவே சாப்பிட்ட பிறகு உட்காராதீர்கள். உடல் நல பிரச்சனைகளை தவிர்க்க உணவுக்கு பிறகு குறைந்தது 100 நடைகள் நடப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.